கழகம் நல்ல கழகம், நம் திராவிட முன்னேற்ற கழகம், அதன் திருப்பணி என்றென்றும் தொடரும். கழகம் நல்ல கழகம், கள்ள குடி கண்டு கன்னி தமிழ் வென்று உள்ளம் குடி கொண்ட கழகம். வில்லும் வாளும் இன்றி வெல்லும் திறம் கொண்டு வெற்றி பல கண்ட கழகம். அன்று அறிஞர் வழியில் வந்த கழகம், பின்பு கலைஞர் தலைமை தந்த கழகம். அன்று அறிஞர் வழியில் வந்த கழகம், இன்று தானின் தலைமை தந்த கழகம். கழகம் நல்ல கழகம், நம் திராவிட முன்னேற்ற கழகம், அதன் திருப்பணி என்றென்றும் தொடரும். தமிழ் மக்களுக்கு இன்னல் வரும் போது தன்னையே தந்த கழகம். முன்னர் நம்மை ஆண்ட இருந்த ஆட்சி வீழ்த்தி விடியல் ஆட்சி தந்த கழகம். என்றும் கடமையை மதிக்கின்ற கழகம் இது திராவிட மாடல் ஆட்சி கழகம். கழகம் நல்ல கழகம், மந்த மதி கொண்ட இந்தி மொழி வென்று மந்தை தமிழ் காத்த கழகம். எந்த இடி மின்னல் வந்து இடித்தாலும் இமயம் போல் நிற்கும் கழகம். அன்று பிள்ளை நிலமான கழகம், இன்று பவள விழா காணும் கழகம். அன்று பிள்ளை நிலமான கழகம், இன்று பவள விழா காணும் கழகம். நம் திராவிட முன்னேற்ற கழகம்.